Praise Lord. கிறிஸ்துவோட அன்பு எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க? யோவான் பத்து பதினொன்றில் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். ஆஹ் ஏசப்பா தான் நம்மளுடைய மேய்ப்பன், ஆஹ் நாம தான் அவருடைய ஆடுகள். அதுபோல் தாவீது தன்னுடைய ஆடு வந்து ஒரு நாள் சிங்கத்திட்ட கவிட்டு போகும்போது தன்னுடைய உயிரை கூட பொருட்படுத்தாம ஓடி போய் அந்த சிங்கத்தின் வாயை கிழிச்சு அந்த சிங்கத்தை கொன்று போட்டு தன்னுடைய ஆடை மீட்டெடுத்தாருங்க. அதுபோல் உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் உலகத்தினால இழுக்கப்படுறீங்களா? சத்துரு உலகத்தை போல வந்து ஆஹ், சிங்கத்தை போல உன்னை கர்ஜரித்து முழுங்கலான்னு பார்க்குறானா? பயப்படாதீங்க. ஏசப்பா நம்மளுடைய மெய்ப்பராக இருக்காருங்க. ஏசப்பா எல்லாவற்றிலிருந்தும் உங்களை மீட்டெடுத்து உங்களை விடுவிக்க வல்லவராக இருக்காருங்க. என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என்னை அவர் பசும்புல் மேய்ச்சலிலே எந்நேரமும் நடத்திடும் பாதையிலே. ஏசப்பா உங்களுக்கு நான் எல்லாவற்றிலிருந்தும் மீட்டெடுத்து உங்களை காப்பாற்றுவாருங்க. ஏன்னா ஏசப்பா தான் நம்மளுடைய மேய்ப்பன். God bless you. Amen.